அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். ஸோ நாம குரூப் 1, குரூப் 2 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி போன்ற பல்வேறு தேர்வுகளுக்கு 1B, 1C, group 2, 2A போன்ற மெயின்ஸ் எக்ஸாமுக்கு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பயிற்சியை நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தால் போதாது, தொடர்ந்து எழுத்து பயிற்சியை மேற்கொள்ளணும். அதே மாதிரி மெயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. காம்படிஷன் கம்மியான ஒரு ஃபீல்டு எதுனா மெயின்ஸ். மெயின்ஸ் போயிட்டு இன்டர்வியூ போயிட்டு போஸ்டிங் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லைஃபே வந்து ஜாலி தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெயின்ஸ் எக்ஸாம் வந்து சிறப்பாக பண்ணணும்னா அதுக்குன்னு ஒரு சில மெத்தட் இருக்கு. ஸோ இன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய பயிற்சி என்னன்னா, முதல்ல டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்கு வந்து போயிடணும். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்கு வந்து போயிடணும். நான் உங்க எல்லாருக்கும் லிங்க் வந்து கொடுக்குறேன். இந்த டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல ஒரிஜினல் வெப்சைட்டுக்கு வந்து போயிடணும். ஒரிஜினல் வெப்சைட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல சிலபஸ் அப்படின்னு ஒரு போர்ஷன் வந்து இருக்கும். அந்த சிலபஸ் போர்ஷனை என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி இணையதளத்துக்கு போயிட்டு ரெக்யர்மெண்ட் அப்படிங்கக்கூடிய இதை கிளிக் பண்ணீங்கன்னா சிலபஸ் இருக்கும். இதுல குரூப் 1, குரூப் 2 எல்லாத்துக்கும் சிலபஸ் வந்து மெயின்ஸ் சிலபஸை நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நைட் ஃபுல்லா உட்காருங்க, காலையில உட்காருங்க, எழுத போறீங்க. சப்போஸ் நீங்க குரூப் 1B R வந்து குரூப் 2 வந்து எழுதுறீங்கன்னா இதுல போயிட்டு என்ன பண்ணுங்க, குரூப் 2 மெயின்ஸ், அதுல தமிழ் எலிஜிபிலிட்டி, ஜெனரல் சர்வீஸ் ரெண்டையுமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம்னா தமிழ் கொஷின், ஆங்கிலம் வேணும்னா ஆங்கிலம். இப்போ எக்ஸாம்பிள் குரூப் 2 உடைய மெயின்ஸ் சிலபஸ், இதுதான் வந்து மெயின்ஸ் சிலபஸ். உங்களுக்கு உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா புரியாது. இதை என்ன பண்ணணும்னா, நான் உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்து பிரிச்சு கொடுப்பேன். நான் உங்களுக்கு டாபிக் வந்து பிரிச்சு கொடுப்பேன். டாபிக், சப் டாபிக் எல்லாம் வந்து பிரிச்சு கொடுப்பேன். நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். இப்போ நம்ம mains group 1 syllabus mains வந்து முடிக்க போறேன். அடுத்து குரூப் 2, குரூப் 2A சீக்கிரமா வந்து முடிச்சிடலாம். நீங்க என்ன பண்ணணும்னா டிஎன்பிஎஸ்சி இணையதளத்துக்கு போறீங்க, நானும் லிங்க் அனுப்புறேன். அதுல நீங்க குரூப் 1க்கு ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா குரூப் 1உடைய சிலபஸ், அதாவது மெயின்ஸ் சிலபஸ். குரூப் 2னா குரூப் 2, குரூப் 2Aனா 2A. ஆனா எல்லாருமே கண்டிப்பா குரூப் 1உடைய சிலபஸை நீங்க வந்து எழுதியே ஆகணும். அந்த குரூப் 1 சிலபஸ் தான் குரூப் 1B, 1C, UPSC எல்லாத்துக்குமே வந்து வரும். அதனால மேக்சிமம் நீங்க குரூப் 1 சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ ஸ்கிரீன்ல காமிக்கிறது குரூப் 2A உடைய மெயின்ஸ் சிலபஸ். தமிழ் மீடியம்னா தமிழ் சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஆங்கில வழினா ஆங்கில வழி சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா சிலபஸை கைப்பட எழுதணும். ஓகே, பிரிண்ட் அவுட் எடுத்தோ எந்த ஒரு யூஸும் வந்து கிடையாது. நீங்க என்ன பண்ணுங்க, A4 சீட்டு இல்லை நோட் எடுத்துக்கோங்க, அதில் மார்ஜின் போட்டுக்கோங்க. ஓகே, போட்டு என்ன பண்ண போறீங்க, சிலபஸை வந்து எழுத போறீங்க. இந்த சிலபஸை ஒரிஜினல் சிலபஸை ஒரு வாட்டி எழுதணும். ஆட்சியர் கல்வி நான் வந்து அடுத்து பிரிச்சு கொடுப்பேன், அந்த சிலபஸை 2 வாட்டி எழுதணும். இதை எழுதி முடிச்சிங்கன்னா தான் உங்களால மெயின்ஸ் எக்ஸாமுடைய கிளாஸு, நோட்ஸு, டெஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியும். மற்றபடி ரொம்ப ரொம்ப கடினம். இந்த எக்ஸசைஸை நீங்க அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். ஒண்ணு. அதே மாதிரி சில குரூப்பு நான் வந்து 120 வருது, 130 வருது, குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணலாமா, இப்போ மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு. ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கேட்டகரிக்கெல்லாம் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, பாஸ் ஆகணும்னா நீங்க தான் படிக்கணும். உங்க தாத்தாவோ உங்க பாட்டியோ வந்து இந்த சிலபஸை படிக்க மாட்டாங்க. இன்னும் நான் ப்ரிப்பேர் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது இந்த ஃபீல்டில் எதுக்கு இருக்கோன்னு தெரியாம இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க தோக்குறீங்களோ ஜெயிக்கிறீங்களோ இந்த தேர்வுக்கு படிச்சுதான் ஆகணும். அது மெயின்ஸுக்கு படிக்கிறதுங்கிறதே ஒரு தனிமந்த எஃபோர்ட்டு, உங்களுடைய சிந்தனை, செயல் இதெல்லாம் வந்து இருக்கு. அதே மாதிரி உங்களால 2-3 நாள்ல மெயின்ஸ் சிலபஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது நான் ப்ரிப்பேர் பண்ணவா வேணாமா, பாஸ் ஆகுறீங்களோ பாஸ் ஆகலையோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க, மெயின்ஸ் படிங்க. ஃபெயில் ஆகுறீங்களா ஒன்றும் இல்லை, மெயின்ஸ் கொஷின் வந்தோடனே அதை எடுத்து என்ன பண்ணுங்க, எக்ஸாம் எழுதி பாருங்க. ஸோ அப்படி ஒர்க் அவுட் பண்ணாதான் உங்களால வெற்றி பெற முடியும். நான் ரிசல்ட் வந்தாதான் மெயின்ஸ் படிப்பேன், ரிசல்ட் வரலன்னா படிக்க மாட்டேன். ரிசல்ட் வரலன்னா என்ன, மெயின்ஸ் கொஷின் வரட்டும், உட்கார்ந்து எழுதி பாருங்க. அதே நாள் அதே எக்ஸாம் டேல ஒரு நாள் கழிச்சு உங்களுக்கு கொஷின் கிடைக்கும். அதை வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல அப்லோட் பண்ணுவாங்க. இது பண்ணுங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல காமிக்கக்கூடிய 2022வது வருடத்துக்கான டிஎன்பிஎஸ்சி கொஷினோட ஃபைனல் ஆன்சர். அதாவது டிஎன்பிஎஸ்சி இப்போ குரூப் 2 மெயின்ஸுக்கு ஒரு தற்காலிக விடை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த தற்காலிக விடைக்கும் இறுதி விடைக்கும் பல்வேறு 15 கொஷின் கிட்ட வேரியேஷன் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காமிக்கிறேன் பாருங்க. இல்லை, நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன், அதை கூட காமிக்கிறேன். இதோட புரிதல் உங்களுக்கு தேவை. இந்த புரிதல் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்னும் ஒரு கரெக்டான பாத்துல எல்லாமே இருக்கீங்க. இது குரூப் 2ஓட மெயின்ஸ் கொஷின். ஓகே, எத்தனை கொஷின் பாருங்க, 1 2 3.
4, 5, 6, 7, 8, 9, 9 கேள்விகளுக்கு தற்காலிக விடையை விட 9 கேள்விகளுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ. இப்போ விட்டது உத்தேச விடலாம். அதுக்கப்புறம் ஃபைனல் எக்ஸ்பர்ட் கமிட்டி ஆய்வு பண்ணி உத்தேச விட வந்து கிரியேட் பண்ணுவோம். அதுல மேக்சிமம் 10 to 15 question variation இருக்கு. இப்போ நான் 120 மார்க் தான் எடுக்கிறேன், நான் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன்னா, சப்போஸ் உங்களுடைய கேட்டகரிக்கு உங்களோட இதில் மார்க் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மெயின்ஸ் ரிசல்ட் வரும், Prelims ரிசல்ட் வரும், 3 மாசத்துல 2 மாசத்துல எக்ஸாம் இருக்கும், கோட்டை விட்டுருவீங்க. அதே மாதிரி 145 எடுத்திருக்கேன், நான் தலக்கணத்தோட பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கும். ஆனா உங்களுக்கு உளுந்து உளுந்து படிப்பீங்க, கிடைக்காத சூழ்நிலைகள் வந்து வரும். இது என்னன்னா படிக்காமலும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஜெயிச்சிட்டோம் நல்ல மார்க் கிடைச்சதுன்னு கொண்டாடவும் கூடாது. எல்லாத்தையும் ஒரே மனநிலையில எடுத்துக்கிட்டு எப்போ போஸ்டிங் வாங்குறீங்களோ அப்போ ஓகே நம்ம நினைச்சது நடந்துச்சு அப்படின்னு அதை கடந்து போகணும். அதை விட்டுவிட்டு நான் இவ்வளோ கட் ஆஃப் இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பு, டெலகிராமில் நான் இவ்வளோ மார்க்கு மெயின்ஸ் படிக்கலாமா, நான் இவ்வளோ மார்க்கு, நீங்கள் ஸ்கூல் பசங்க கிடையாது, ரைட்டா? நீங்களே உட்கார்ந்து பாருங்க, நீங்க படிக்கணும்னா வேற யாரு படிப்பா? நீங்க கடைசி முறையும் இதே கேள்விதான் கேட்டிருப்பீங்க. 2022 குரூப் 1 குரூப் 2 முடிஞ்சோடனே மெயின்ஸ் படிக்கவா, இப்பவும் இதே கேள்விதான் கேட்குறீங்க. படிக்காம விட்டீங்கன்னா அடுத்து அதுதான் வந்து கேட்பீங்க. இது என்னன்னா உங்களை நீங்களே ஏமாத்துறதுக்கான கேள்வி. ஸோ நீங்க கிடைக்குதோ கிடைக்கலையோ, மார்க் வருதோ வரலையோ, இந்த கட் ஆஃப் அது வந்து யாருமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதுக்கான உதாரணத்தையும் காமிச்சேன். அதுக்கு தற்காலிக விடை, ஃபைனல் ஆன்சர் கீ, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அரௌண்ட் 10 கொஷின் 15 கொஷின் வேரியேஷன் இருக்கு இந்த தற்காலிக விடைக்கு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நீங்க நான் வந்து இதுதான் கட் ஆஃப், இதுதான் மார்க்கு அப்படின்னு எக்ஸாக்டா பிளான் பண்ணி படிக்கிறதுனா வேலைக்கு ஆகாது. அதனால மெயின்ஸை ஒழுங்கா உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஸோ இது எல்லா எக்ஸாமுக்கும் தான், எல்லா எக்ஸாமுக்கும் இதுதான் வந்து பொருந்தும். குரூப் 4 படிச்சீங்கனாலும் குரூப் 1 சிலபஸ் தான் படிக்கணும். இப்போ இருக்கக்கூடிய மெத்தடும் காம்படிஷனும் வேற மாதிரி இருக்கு. அப்படி படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும். நீங்க தொடர்ந்து டெலகிராம்லையும் வாட்ஸ்அப்லையும் கட் ஆஃப் அளவு யூடியூப் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு காலமும் பாஸ் ஆக முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. ஆனா பாஸ் ஆகலாம். என்ன பண்ணா பாஸ் ஆகலாம்னா, சிலபஸை நான் சொல்லி கொடுத்த மாதிரி 3 வாட்டி எழுதணும். எந்த ஒரு கோச்சிங் சென்டருக்கும் நீங்க போக தேவைகள் வந்து இருக்காது. எப்போ நீங்க சிலபஸை கைப்பட 3 வாட்டி எழுதுறீங்களோ அப்போ நீங்க வந்து கோச்சிங் சென்டர் போக தேவைப்படாது, யாரையும் ஃபாலோ பண்ணியும் தேவைகள் வந்து இருக்காது.
அதனால் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, சிலபஸை 3 வாட்டி எழுதுங்க. இப்போ குரூப் 2 உடைய மெயின்ஸ் சிலபஸ் எடுக்கிறீங்கன்னா அந்த மெயின்ஸ் சிலபஸை என்ன பண்ணுங்க, கைப்பட எழுதுங்க. கைப்பட A4 சீட்ல அல்லது கோடு போட்ட பேப்பர்ல எழுதுங்க. 1 by 1 எழுதணும். இந்த அட்வான்ஸ் ஆஃப் யூரோப்பியன் அப்படி இருக்குன்னா அட்வான்ஸ் ஆஃப் யூரோப்பியன் அப்படிங்கக்கூடிய டாப், அதே மாதிரி பேப்பரை மிச்சம் பிடிக்காதீங்க, கீழே கீழே எழுதணும். So advent of European, அது கீழே the Portuguese, Dutch, okay, English, இந்த மாதிரி கீழே கீழே எழுதணும். டேனிஷ், பிரெஞ்சு அப்படின்னு வந்து எழுதணும். புரியுதா? அப்படி எழுதுனீங்கன்னா தான் உங்களால முடியும். அதே மாதிரி இதுல வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க, கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு டாபிக் முடியும் போது இப்போ பார்த்தீங்கன்னா புரியும். பாருங்க, கவனிங்க. இது வந்து மெயின் டாபிக். இப்படி ரெண்டு புள்ளி வச்சாங்கன்னா மெயின் டாபிக். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரியலையே, மறந்து போச்சு. இந்த புள்ளி வச்சு கீழே கமா போட்டிருக்காங்கல்ல, அப்படி போட்டிருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த டாபிக் முடியுதுன்னு அர்த்தம். புரியுதா? ஸோ இப்போ இது வந்து மெயின் டாபிக் யூரோப்பியன் அரைவல். அடுத்து expansion of British rule main topic. புரியுதா? ஸோ அடுத்து இது வந்து முடிஞ்சு போச்சு. Early uprising against British rule, இது மெயின் டாபிக். அது கீழே என்னது, பாளையக்காரர்கள், சவுத் இந்தியன் ரிபல்லியன், வேலு இந்தியன். அதே மாதிரி கமா போட்டு இப்படி டேஷ் போட்டாங்கன்னா என்ன வரும்? இது மெயின் டாபிக், அது கீழே சப் டாபிக். புரியுதா? இது வந்து முடிஞ்சு போச்சு. இப்படி போட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சது. இந்த மாதிரி பாருங்க. So freedom type of freedom சொல்லும்போது இந்த கோடு கோடா போட்டாங்கன்னா அது கீழே உள்ள சப் டாபிக். இப்படி சிலபஸை கீழே உடச்சு உடச்சு எழுதுங்க, புரியும் உங்களுக்கு. கீழே கீழே எழுதுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சிலபஸை நான் Aatchiyar Kalvi டாபிக்ஸ் படி உங்களுக்கு வந்து பிரிச்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டாபிக்லையும் 3 பக்கத்துக்கு என்ன பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான் விஷயம். ரைட்டா? ஸோ இந்த சிலபஸை ஃபர்ஸ்ட் குரூப் 1ஓ குரூப் 2ஓ யூபிஎஸ்சியோ என்ன எக்ஸாமுக்கு எழுதுனீங்களோ அதை எழுதி 9500399670 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இமேஜா அனுப்பக்கூடாது, பிடிஎஃபா அனுப்பணும். ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபா அனுப்பணும், நீட்டா எழுதணும். 9500399670. இது எதுக்காக அப்படின்னா, இப்போ சப்போஸ் டெஸ்ட் பேட்ச் சேரலை ஒருத்தவங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க எழுதி அனுப்புங்க. ஃபியூச்சர்ல நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா நான் சேனலை பார்ப்பேன். ஓகே, இவங்க நம்ம சொன்னதெல்லாம் வந்து செஞ்சிருக்காங்க, அப்ப இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தவங்க சேராதவங்க அப்படி பாகுபாடு கிடையாது. யாரு நான் சொல்றதை செய்யறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு ஏன்னா வந்து சார் நீங்க வந்து புக்கு அனுப்புங்க மெயின்ஸுக்கு அப்படின்னா உடனே நான் போய் புக்கெல்லாம் எடுத்து கம்பைல் பண்ணி அந்த வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ரைட்டா? ஸோ யார் ஒழுங்கா படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் வந்து என்ன பண்ணுவேன், சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ நிறையா பேர் இந்த டேட்டா திருடுறது, டேட்டா அடுத்தவங்கள்ட்ட இருந்து வாங்குறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தப்பை நான் திரும்ப திரும்ப பண்ண மாட்டேன். ரைட்டா? ஈஸியா நம்மகிட்ட இருந்து பிடுங்க வேண்டியது, அடுத்து ஏதோ ஒரு மிஸ்யூஸ் பண்ண வேண்டியது, இல்லை போஸ்டிங் சேர்ந்து லஞ்சம் வாங்க வேண்டியது, அதெல்லாம் தேவை கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடியதை என்ன பண்ண போறீங்க, செய்ய போறீங்க. ஸோ இந்த சிலபஸை ஒரு முறை வந்து எழுதுங்க. குரூப் 1, குரூப் 2, UPSC, okay, சிலபஸை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எழுதணும். இந்த சிலபஸ் டவுன்லோட் பண்றதுக்கு நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். இதே மாதிரி குரூப் யூபிஎஸ்சி எழுதுறீங்கனாலும் இதே மாதிரி சிலபஸ் எழுதணும். அதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், பேஜ் நம்பரோட கொடுத்துருக்கேன். ரைட்டா? இப்போ சிலபஸை என்ன பண்ணுங்க, நீங்க எழுதுங்க. யூபிஎஸ்சி நோட்டிபிகேஷன்ல 31வது பக்கத்துல மெயின் சிலபஸ் இருக்கும். ஸோ அதனால மெயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் இதை வந்து கண்டிப்பா நீங்க வந்து எழுதணும். ஒரு முறை மட்டும் எழுதுங்க. ஓகே, ஒரு முறை மட்டும் எழுதுங்க. டிஎன் யூபிஎஸ்சினா அந்த பிடிஎஃப் அனுப்பிச்சிருக்கேன், அதில் 30வது பேஜ். மெயின்ஸ் இதுல டிஎன்பிஎஸ்சினா என்னென்ன எக்ஸாமோ அதை வந்து எழுதுங்க. எழுதினாலே போதும். ஒவ்வொரு டாபிக்லையும் 3 பக்கத்துக்கு நீங்க வந்து கொஸ்டின் ஒவ்வொரு ஃபார்மேட்டும் நான் வந்து கொடுப்பேன். இது தனியார் கோச்சிங் சென்டர் மாதிரி உங்களுக்கு பயிற்சி வந்து கொடுக்காது ஆட்சியர் கல்வி. ரைட்டா? எக்ஸாம்ல நான் என்ன சொல்றேனோ அப்படி A to Z அப்படி அக்யூரேட்டா உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். எக்ஸாமுக்கு முன்னாடியே இந்த கேள்வி, இந்த சப் கேள்வி, இதுக்கான ஆன்சரு, கீ நோட்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? அதனால இந்த பயிற்சி இப்படிதான் இருக்கும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க் அவுட் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து யூஸ். தனியார் கோச்சிங் சென்டர் என்ன பண்ணணும்னா, இப்போ 100 கொஷின் கொடுக்குறேன், 1000 கொஷின் கொடுக்குறேன், நீங்க வந்து இத்தனை கொஷின், அதெல்லாம் அது டோட்டலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வணிக நோக்கத்துக்காக நிறைய கிடைக்கும் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறது அது எந்த யூஸும் கிடையாது. இதை தாண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய நியூஸ் பேப்பர் ரிசர்ச் பண்ணணும், நிறைய கவர்மெண்ட் ஆர்டிகிள்ஸ், மேகசின்ஸ் வந்து படிக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து கஷ்டம். அதெல்லாம் படிச்சு நான் வந்து இன்டர்நேஷ்னல் நியூஸ் பேப்பர், இன்டர்நேஷ்னல்னா யூபிஎஸ்சிக்கான ஸ்டாண்டர்டான நியூஸ் பேப்பர்ஸ் வந்து இருக்கு. Okay, EBW, down to earth, okay, இந்த மாதிரி யோஜனா, குருஷேத்ரா, தமிழரசு, இதெல்லாம் தொகுத்து என்னென்ன கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்றாங்கன்னா நம்ம வந்து மாடல் கொஷினும் வைப்போம். இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோர்ஸ் கீ நோட்ஸ் வந்து கொடுப்போம், டெஸ்ட் வந்து வைப்போம். அதனால இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கு சிலபஸை என்ன பண்ணணும், ஒரு வாட்டி எழுதணும். ஒரிஜினல் சிலபஸை ஒரு வாட்டி எழுதணும். எழுதி நம்ம ஆட்சியர் கல்வியோட நம்பர் 9500399670, 9500399670 இந்த நம்பருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. டெலிகிராம் எதுவும் அனுப்பாதீங்க, வாட்ஸ்அப்ல பிடிஎஃபா அனுப்பணும். Okay, so test batch student கண்டிப்பா வந்து அனுப்பணும்.
நாளைக்கு வந்து ஒரு சில பேர் உங்க டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ண, இது இல்லை அது இல்லை, படிச்சா தான் பாஸ் பண்ண முடியும். சும்மா 1008 குரூப்ல உட்காந்துக்கிட்டு ஓகே நம்பி என்ன பண்ணணும், நீங்க வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களால மிக எளிமையான முறையில இந்த தேர்வுல தேர்ச்சி பெற முடியும். ஸோ நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. சிலபஸை 3 வாட்டி எழுதுங்க. லிங்க் அனுப்பிச்சாச்சு. இன்னைய டாஸ்க் இதுதான். இதை நாளைக்குள்ள நீங்க வந்து பண்ணி அனுப்புறீங்க. நாளைக்கு ஜாகிரபி அண்ட் என்வாயர்மெண்ட் முடிஞ்சிடும். இடையில தான் இ புக்ஸ் கிளாஸ் டயத்தில் டெஸ்ட் பேட்ச் குரூப்ல வந்து ஷேர் பண்ணுவேன். நான் என்ன புக்கு சொல்றேனோ அதை மட்டும் படிச்சீங்கன்னா போதும். ஸோ கண்டிப்பாக மெயின்ஸு அசால்ட்டாக கிளியர் பண்ணிடலாம். இப்போ சப்போஸ் குரூப் 1B எழுதுறீங்க, 1C எழுதுறீங்க அப்படின்னா, ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா ஜிஎஸ்க்கு நம்மளுடைய கிளாஸை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜிஎஸ் டாபிக்ஸ்க்கு நம்ம கிளாஸை ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாம் பேப்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நம்ம ஹிந்து ரிலீஜியஸ் பேப்பருக்கு நம்ம ஆட்சியர் கல்வியில ஹிந்து ரிலீஜியஸ் புக்லேயே நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். அதை மட்டும் படிச்சீங்கன்னா போதும். ஓகே, அதாவது குரூப் 1B எழுதுறவங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நான் புக்கு ரிலீஸ் பண்ணுவேன், அதை பார்த்துக்கோங்க. ஜிஎஸ்க்கு நம்மளுடைய கிளாஸ் பார்த்துக்கோங்க. ஹிந்து ரிலீஜியஸ்க்கு நம்ம ஹிந்து அறநிலைத்துறையோட புக்கோட எக்ஸ்பிளனேஷனே அது உங்களுக்கு ப்ராப்பரான கண்டென்ட். லாக்கு மட்டும் நான் வந்து உங்களுக்கு செப்பரேட்டா கிளாஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு தெரில. கொஷின் வந்து நான் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அது வந்து யூபி இதுல வந்து ஒரு இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிட்டியில் உள்ள அதே டாபிக் தான். இந்த சிலபஸ் ஃபுல்லாக போனீங்கன்னா இந்த சோர்ஸ் ஆஃப் இது யூனிட் நம்பர் 1 2 நம்ம பாலிட்டி சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ இதெல்லாம் வந்து ஜுடிஷியல் ஓரியன்டான மீதி இருக்கக்கூடிய யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 10 யூனிட் வரைக்கும் ஜுடிஷியல் ஓரியன்ட். ஸோ அதுக்கு நான் எப்படிங்கிறத பார்த்து சொல்கிறேன். ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் ஒரு 3 பக்கத்துக்கு எழுதுறதுக்கு ரெடி பண்ணீங்கன்னா போதும், சால்ட்டாக கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நம்ம மீண்டும் இதே மாதிரி இதில் நீங்கள் விக்கிபீடியா டேட்டாவும் படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெரிட்டேஜ் ஆக்ட் 1947னா என்ன பண்ணுங்க, விக்கிபீடியா இந்த சிலபஸ் அப்படி தேடி விக்கிபீடியாவோட இருக்கும். மேக்சிமம் விக்கிபீடியாவை நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டான புக்கு. ஸோ இது வந்து ஹெரிட்டேஜ் ஆக்ட் இந்தியா. ஸோ இப்படி கொடுத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள ஆக்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வரும், ரைட்டா? ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் போனீங்கன்னா மோரில் போனீங்கன்னா புக்குன்னு இருக்கும். ஸோ மோரில் போனீங்கன்னா புக்ஸுன்னு இருக்கும். இந்த புக்ஸில் போயிட்டு இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் 1947 ஓரியன்டான புக்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ அது ரிலேட்டடாக உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வரும், அதுல இருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சில கண்டென்ட்டு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூகுள் புக்ஸில் போய் நீங்கள் வந்து தூக்கலாம். அது வந்து ஸ்டாண்டர்டான புக்ஸு வந்து இருக்கும். ஸோ அதுல இருந்து என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கு. ஒவ்வொரு டாப்பிக்கும் 3 பக்கம் எழுதணும். ஸோ இதே தான் குரூப் 1, குரூப் 2 எல்லாத்துக்கும் இவ்வளோதான். ஸோ உங்களுடைய டார்கெட் என்ன பண்ணணும், சிலபஸை 3 வாட்டி எழுதணும். ஸோ இதை இம்மிடியட்டாக இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. தமிழ் மீடியம் தமிழில் பண்ணுங்க, ஆங்கில வழி ஆங்கில வழியில் படிங்க. ஸோ மீண்டும் நம்ம நாளைக்கு இரவு 10:30 சந்திப்போம். ஸோ அடுத்து குரூப் 2 அண்ட் இதில் சைட்லேயே கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேட்ச் கொஷின்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆன்சர் ரைட்டிங் எல்லாமே கற்றுக் கொடுப்போம். ஃபர்ஸ்ட் சிலபஸ் தான் பேசு. ஸோ அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் முடிச்சோம். ஓகே, இதில் யாருக்கு எதுவும் டவுட் இருக்கா? டவுட் யாருக்கு இருக்கா? டவுட் யாருக்கு டவுட் இருக்கா? டவுட் இருந்தா நீங்க வந்து சொல்லுங்க, நம்ம டவுட் கிளியர் பண்ணிட்டு கிளாஸ் வந்து முடிச்சுக்கலாம். யாருக்கு டவுட் இருக்கா? டவுட் யாருக்கு டவுட் இருந்தா மட்டும் கேளுங்க. கொஞ்சம் அறிவுபூர்வமா இருக்கணும். ஆர்ஆர்பிக்கு ஏஜ் லிமிட்னு இங்க வந்து கேட்டுக்கூடாது. யாருக்கு டவுட் இருக்கா? ஓகே, ஸோ நான் வாட்ஸ்அப் குரூப்ல இது பண்றேன், நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த டாஸ்கை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து முடிங்க. முக்கியமா டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு இதை நீங்க வந்து முடிக்கணும், ரைட்டா? ஸோ முடிச்சுட்டு நீங்க வந்து இது பண்ணுங்க, ரைட்? ஸோ மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திப்போம். இந்த டாஸ்கை முடிச்சிடுங்க. டெலகிராம்ல நான் வந்து இது பண்றேன். இதை கண்டிப்பா முடிக்கணும். முடிச்சா மட்டும்தான் உங்களால அடுத்த லெவலுக்கு போக முடியும், ரைட்? உட்காந்து நைட் ஃபுல்லா உட்காந்து எழுதுங்க. ஓகே, எழுதுனாதான் முடியும். கீழே கீழே எழுதுங்க, ஒரு வாட்டி எழுதுங்க போதும். எழுதுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பயங்கரமான தெளிவு கிடைக்கும். நான் சொன்ன ஃபார்மட்டை நான் வச்சுக்கணும். Thank you.